வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் முப்பது. வீழ்ந்தது சித்தூர் கோட்டை. அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு மேவாரில் உள்ள புகழ்பெற்ற சித்தூர் கோட்டையை முற்றுகையிட்டது அக்பர் தலைமையில் வந்து சேர்ந்த முகலாய படை. சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு ராஜபுத்திர இனத்தின் வீரத்தின் உச்சக்கட்ட சின்னமாக விளங்கி வந்த அந்த கோட்டையை கோட்டை அமைந்திருந்தது ஏடாகூடமான ஒரு மலை உச்சியில். கோட்டை வாயிலை அடைய சுமார் இரண்டு மைல் சரிவான கரடு முரடான மலை மீது ஏற வேண்டும். மேலிருந்து அம்புமழை பொழியும் போது அதை சாதிப்பதில் உள்ள சிரமங்களை பற்றி சொல்ல தேவையில்லை. ஆனால் அக்பர் பாதுஷா இந்த கோட்டையை கைப்பற்றியாக வேண்டும் என்பதில் முடிவாக இருந்தார். சித்தூர் கோட்டை ராஜபுத்திர இனத்தின் சுதந்திர உணர்ச்சியை காலங்காலமாக பறைசாற்றி கொண்டிருந்ததுதான் முக்கிய காரணம். ராஜபுத்திரர்களின் லட்சிய தலைவராக விளங்கி வந்தார் அதன் அரசர் ராணா உதய் சிங். அக்பரோ மொகலாய வம்சத்தின் உன்னதமான தலைவர். இந்த இரு பெரும் தலைகளும் மோதியாக வேண்டியது காலத்தின் கட்டாயமாக போய்விட்டது. ஆனால் நடந்தது என்னவோ ஆன்டி கிளைமாக்ஸ். எல்லாவற்றையும் இழந்து கடைசி ஆளாக நிற்கும் நிலை ஏற்பட்டாலும் சண்டை என்று இறங்கிவிட்டால் பிறகு பின்வாங்காமல் வாளை சுழற்றி கொண்டு போரிட்டு வீர சொர்க்கம் புகுந்தாக வேண்டும் என்பதே ராஜபுத்திரர்கள் வழக்கமாக கொள்ளும் வீர சபதம். ராணா உதய் சிங்கோ சுமார் ஏழாயிரம் வீரர்களை மட்டும் கோட்டையை காக்கும் பணியில் அமர்த்தி கோட்டையை விட்டு தப்பி சென்று தான் பிறந்த வீர இனத்திற்கு வரலாறு காணாத களங்கத்தை தேடிக்கொண்டார். சித்தூருக்கு தென்மேற்கே எழுபது மைல் தொலைவில் ஒரு பெரும் ஏரி ஒன்றை உருவாக்கி அதன் நடுவே அரண்மனையை ஏற்கனவே கட்டி முடித்திருந்தார் ராணா. அங்கே தப்பி சென்றது ராணாவின் குடும்பம். இந்த ஊர்தான் பிற்பாடு மேவாரின் தலைநகராகி உதய்பூர் என்று அழைக்கப்பட்டது. சித்தூர் கோட்டை பாதுகாக்க பணியில் அம்மா அமர்த்தப்பட்டிருந்த தளபதிகள் ஜெய்மால் மற்றும் பத்தாசிங். இந்த தளபதிகள் தலைமையில் ராஜபுத்திர படை நான்கு மாதங்களுக்கு முகலாய படையை கோட்டைக்குள் நுழையவிடாமல் மலையடிவாரத்திலேயே தடுத்து நிறுத்தியது. கடைசியில் அவர்கள் வீரத்தை அக்பரின் நிதானமான சிந்தனையும் போர் தந்திரமும் வெற்றி கொண்டது. எதிர்ப்படும் தாக்குதலை மீறி மலையேறுவதற்காகவே சபாத் என்று அழைக்கப்படும் ஒரு நகரும் கோட்டையை தயாரிக்க செய்தார் அக்பர். கற்கள், மரங்கள் இவற்றை இணைக்க உறுதியான தோள்கள் மற்றும் வரிசையான ஜன்னல்களோடு கூடிய இந்த சுவருக்கு பின்னாலிருந்து துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் இயக்கியவாறு முன்னேறியது முகலாய படை. அவர்களுக்கு முன்னால் ஏதோ பக்கவாட்டில் நகரும் மலைப்பாம்பு போல சபாத்தை மேலும் மேலும் நகர்த்தி கொண்டே சென்றனர் ஆயிரக்கணக்கான முகலாய வீரர்கள். இரவு சூழ்ந்த வேளை. திடீரென்று அக்பருக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. ராஜபுத்திர வீரர்களோடு ஆலோசனை செய்வதற்காக கையில் தீப்பந்தத்துடன் கோட்டை உச்சியில் வந்து நின்றார் தளபதி ஜெய்மால்.
பாதி மலையைக் கடந்த நிலையில் யானை மீது அமர்ந்திருந்த மொகலாய மன்னரின் கூர்மையான கண்களில் ஜெய்மால் பட, துப்பாக்கி சுடுவதில் ஏகமாக தேர்ச்சி பெற்றிருந்த அக்பர் குறிபார்த்து இயக்கினார் தன் துப்பாக்கியை. சீறிப்பாய்ந்து சென்ற ரவை ஜெய்மாலின் நெற்றிப் பொட்டை துளைத்து அவர் மூளையை சிதற அடித்துவிட்டது. கோட்டை உச்சியில் வீழ்ந்தார் அந்த வீர தளபதி. இது கண்ட ராஜபுத்திர படையை திகைப்பும் சோகமும் தாக்க செயலிழந்து நின்றார்கள் சித்தூர் வீரர்கள். அதற்குள் கோட்டை கதவுகளை உடைத்துக் கொண்டு நுழைந்துவிட்டது அக்பரின் படை. கோட்டை வாயில் வாயிலை வாளை சுழற்றிக் கொண்டு வழிமறித்த இன்னொரு தளபதி பத்தா சிங்கும் ஆயிரக்கணக்கான ராஜபுத்திர வீரர்களும் கடைசி வரை போர் புரிந்து வீர மரணம் புகுந்தார்கள். அன்று சூரியன் உதித்தது மொகலாய படையின் சார்பில். சரியாக விடியற்காலையில் வீழ்ந்தது சரித்திர பிரசித்தி பெற்ற சித்தூர் கோட்டை. கோட்டைக்குள் நுழைந்தால் மையத்தில் இருந்த அரண்மனையை சுற்றிலும் ஊர் பகுதியில் ஈ காக்கையை கூட காணாமல் திகைப்பில் ஆழ்ந்தார் அக்பர். ராஜபுத்திர மக்கள் கோயில்களுக்குள் பதுங்கிக் கொண்டிருப்பதாக தகவல் வந்தது. யானை மீது அமர்ந்திருந்த மன்னர் முகத்தில் கோபம் பரவ குறிப்பறிந்து மொகலாய படை முன்னேறி பாய்ந்தது. கையில் அகப்பட்ட ஆயுதங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே வந்து அக்ப வந்த அக்பரின் வீரர்களோடு மோதிய ஆயிரக்கணக்கான ராஜபுத்திரர்கள் விண்ணுலகுக்கு அனுப்பப்பட்டார்கள். சுமார் பத்தாயிரம் பேர் என்று கேள்வி. முழுமையாக தோல்வி அடைந்து விட்ட செய்தி கேட்ட மாத்திரத்தில் கோட்டைக்குள் இருந்த அத்தனை ராஜபுத்திர பெண்களும் ஒரு சேர தீக்குளித்து உயிர் தியாகம் செய்த செய்தனர். பிற்பாடு ரத்னம்போர் கோட்டையையும் கலிஞ்சர் கோட்டையையும் அக்பர் கைப்பற்றிய போது காட்டிய நிதானத்தை சித்தூரை வெற்றி கொண்ட போது அவர் காட்டவில்லை. மொகலாய வீரர்கள் ஈவு இரக்கமில்லாமல் மக்களை வெட்டி தள்ளினார்கள். ஒருவேளை நாலு மாதங்கள் அக்பர் பாதுஷாவை ராஜபுத்திர வீரர்கள் அலைக்கழித்திருக்கலாம். அவருடைய கோபத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். தவிர ஏதாவது நிகழ்ந்து சரித்திர பிரசித்தி பெற்ற சித்தூர் கோட்டை தன் கையில் சிக்காமல் தப்பிவிடுமோ என்ற அவசரமும் கவலையும் அக்பருக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்கின்றனர் வரலாற்று ஆசிரியர்கள். பிப்ரவரி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதில் ரத் ரத்னம்போர் ராஜா சுர்ஜாநாகரனும் அதைத் தொடர்ந்து கலிஞ்சர் மன்னர் ராஜா ராம்சந்தும் அக்பருடன் சமாதானமாக உடன்படிக்கை செய்து கொண்டு நண்பர்களாக ஆனார்கள். பிறகு பீகானீர் மன்னரும் ஜெய்சல்மர் அரசரும் அக்பரின் பெரும் பலத்தை புரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு மாமனார்களாக மாறினார்கள். ஆனால் போர் முரசு கொட்டிவிட்டு தப்பியோடிய ராணா உதய்சிங் ராஜபுத்திர இனம் மன்னிக்க தயாராக இல்லை. பிற்காலத்தில் ராஜபுத்திர மாவீரர்கள் பதிவேட்டிலிருந்து உதய்சிங் பெயர் நீக்கப்பட்டது. அதற்கு பிறகு எந்த ராஜபுத்திர மன்னரும் சித்தூர் கோட்டைக்குள் நுழைந்து வசிக்கவும் மறுக்கவே சித்தூர் பொலிவிழந்து போனது. தேவையான தருணத்தில் வீரம் காட்டத் தவறிய அவமான சின்னமாக போனவர் உதய்சிங் என்று கூச்சத்தோடு கூச்சத்தோடும் இகழ்ச்சியோடும் ராஜபுத்திர வரலாற்றில் அந்த மன்னர் குறிப்பிடப்பட்டார்.
அதே சமயம் ஆங்கிலேய வரலாற்று நூலாசிரியர்கள் ராணா உதய் சிங் குறித்து ராஜபுத்திரர்கள் சற்று அதிகமாக ஓவர் ரியாக்ட் செய்கிறார்கள் என்று ஒரு படையை கோட்டையில் இருத்திவிட்டு பின்வாங்கி பதுங்குவது எந்த தளபதியும் செய்யக்கூடிய ஒன்றுதான். தன் இனம் கூண்டோடு அழிவதை தடுக்க ராணா அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கக்கூடும். தவிர சித்தூர் கோட்டை ஆகா ஓகோ என்று புகழப்பட்டாலும் அது ஒன்றும் கைப்பற்றவே முடியாத கோட்டை அல்ல. முன்பு அலாவுதீன் கில்ஜியும் பிறகு குஜராத் அரசர் பகதூர் ஷாவும் சித்தூர் கோட்டையை வெற்றிகரமாக தன்னகப்படுத்தியதை நாம் மறக்கக்கூடாது என்று மாற்று கருத்தை தெரிவிக்கின்றனர். முன்பு மத்திய பிரதேச ராணி துர்காவதியுடன் மோதி பிறகு அக்பரோடையே தகராறு செய்து மன்னிப்பு பெற்ற ஆசாப் கானை சித்தூர் கவர்னராக்கிவிட்டு ஆக்ரா திரும்பினார் அக்பர். வந்த கையோடு தான் மேற்கொண்ட ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்ற அஜ்மீர் பயணித்து அங்குள்ள குவாஜா மொய்தீன் சிஷ்டி என்னும் மகானின் கல்லறைக்கு சென்று வணங்கினார் மன்னர். சில காலமாகவே ஆண்டுதோறும் மகானின் கல்லறைக்கு சென்று பிரார்த்தனை செய்வது அக்பருக்கு வழக்கமாய் இருந்தது. அதைத் தொடர்ந்து ஆக்ரா அருகே உள்ள சிக்ரி எனும் கிராமத்தில் வசித்து வந்த ஷேக் சலீம் சிஷ்டி என்னும் மகானை தரிசிக்க பாதயாத்திரையாக சென்றார் அக்பர். பல பெண்களோடு திருமணம் நடந்து ஆண்டுகள் ஓடியும் வாரிசு இல்லாத குறை மன்னர் மனதை வாட்டிக் கொண்டிருந்தது. அப்பொழுது அக்பருக்கு இருபத்தி ஏழு வயதுதான். குறிப்பாக பிரச்சனை ஏதுமில்லை. மனைவிகள் பலமுறை கர்ப்பம் தரித்தும் எல்லாம் குறை பிரசவம். சில குழந்தைகள் பிறந்து இறந்தன. எதிலும் தோல்வி அடையாமல் வாழ்ந்த அக்பர் இந்த குறைப்பிரசவ பிரச்சனையை வெல்ல முடியாமல் தவித்தார். பல நிமிடங்கள் தியானத்திற்கு பிறகு மலா மகான் சலீம் சிஷ்டி கண்களை திறந்து எதிரே மண்டியிட்டு கவலையுடன் அமர்ந்திருந்தார். அக்பரை பார்த்ததும் கீழ்கண்டவாறு சொன்னார். பாதுஷா அவர்கள் கவலைப்பட வேண்டாம். யாரேனும் ராணி கர்ப்பம் தரித்தவுடன் குழந்தை பிறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு அவர் வந்து இந்த கிராமத்தில் வந்து தங்க வேண்டும். பிரசவம் இங்கேயே நிகழும். மன்னருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நீண்ட ஆயுளுடன் கூடிய வாரிசு பிறக்கும். அதேபோல் ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதில் அக்பரின் ஒரு மனைவி ஜெய்ப்பூர் மன்னரின் மகள் ஒரு அழகான குழந்தையை சிக்ரி கிராமத்தில் பெற்றெடுத்தார். மகானின் நினைவாக சலீம் என்று பெயரிடப்பட்ட இந்த மகன்தான் பிற்பாடு ஜஹாங்கீர் என்ற பட்ட பெயரோடு அக்பருக்கு பிறகு மகுடம் சூட்டிக் கொண்டவர். அதேபோல் சிக்ரி கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு இன்னொரு ராணி வந்து தங்கி அக்பரின் இரண்டாவது மகனை பெற்றெடுத்தார். பெயர் முராத்தார். மறுபடியும் அதே கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டில் மூன்றாவது மகன் தானியேல் பிறந்தார். முதல் மகன் சலீம் பிறந்தவுடனேயே மகிழ்ச்சியில் பூரித்து போன அக்பர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதில் ஆக்ரா அருகே சிக்ரி கிராமத்தில் ஒரு புதிய அற்புதமான நகரை உருவாக்கினார். ஃபதேபூர், அதாவது வெற்றி நகரம்.
என்று அழைக்கப்பட்டது இது. அக்பரின் மொகலாய சாம்ராஜ்யத்தின் தலைநகராக ஆனது. ஃபதேபூர் அரண்மனை பற்றி பிற்பாடு பார்க்கலாம். முன்பே ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டில் மதுரா நகருக்கு ஒரு முறை அக்பர் வந்தபோது அங்கே கிருஷ்ணர் கோயிலுக்கு வெளியூர்களிலிருந்து வரும் பக்தர்களுக்கு குறிப்பிட்ட தொகை வரியாக விதிக்கப்பட்டிருந்தது என்று கேள்விப்பட்டு திகைத்து உடனே அந்த வரி விதிப்பை நீக்கினார் அக்பர். நாட்டில் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு விதிக்கப்பட்டு வந்த ஜிசியா என்னும் வரியை ரத்து செய்ய ஆணை பிறப்பித்தார் அக்பர். நான் எல்லோருக்கும் பொது. இந்து முஸ்லிம் யாவரும் என் குடிமக்களே என்று அறிக்கையும் விட்டார் மன்னர். அதோடு நாட்டில் மற்ற மதங்கள் சம்பந்தமான பண்டிகைகள் கோலாகலமாக கொண்டாடவும் அனுமதி வழங்கப்பட்டது. அரண்மனையில் இந்து ராணிகள் தீபாவளியும் மற்ற இந்து பண்டிகைகளையும் உற்சாகமாக கொண்டாட ஆரம்பித்தனர். அரசர் அணிந்த விதவிதமான தலைப்பாகைகளில் இந்து டர்பன்களும் இடம் பெற்றன. சில சமயம் பண்டிகை சமயங்களில் நெற்றியில் இந்துக்கள் இட்ட குங்குமத்தை கூட அழிக்காமல் வலம் வந்த இஸ்லாமிய குருமார்களுக்கு தர்ம சங்கடம் ஏற்படுத்தினார் அக்பர். இது என்ன, இஸ்லாமிய கோட்பாடுகளையெல்லாம் மன்னர் அடியோடு கைவிட்டு விட்டாரா என்ன என்று பெரியவர்கள் கவலையுடன் பேசிக் கொள்ள ஆரம்பித்தார்கள். அக்பர் நினைத்ததோ வேறு. இந்த விஷயத்தில் பிராக்டிகலாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார் அவர். மொகலாய ஆட்சிக்கு முன்பு விதவிதமான ஒன்பது இஸ்லாமிய ஆட்சிகள் வந்து போயாகி விட்டது. ஒவ்வொன்றும் முப்பது அல்லது நாற்பது ஆண்டுகளே தாக்கு பிடித்தது. ஏன், இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கும் இந்திய நாட்டை அவர்கள் ஆதரவு இல்லாமல் யாராலும் நிரந்தரமாக ஆள முடியாது. அச்சம் ஏற்படுத்தி அவர்களை மாற்றிவிடவும் முடியாது. அன்பு ஒன்றால் மட்டுமே ஆட்கொள்ள முடியும். இதுவே அக்பர் தரப்பு விளக்கம். இந்த கோட்பாட்டை வெற்றிகரமாக பின்பற்றுவதற்கான துணிவும் பலமும் செல்வாக்கும் அக்பர் பாதுஷாவுக்கு இருந்தது என்பதை குறிப்பிட்டாக வேண்டும். போலித்தனமில்லாமல் சக்கரவர்த்தி கடைப்பிடித்த இந்த அணுகுமுறை காரணமாக பல ராஜபுத்திர வீரர்களும் அறிஞர்களும் மன்னர்களும் நெருக்கமானார்கள். தோடர்மால், பகவான் தாஸ், பீர்பால், மான்சிங் போன்ற அமைச்சர்களும் தளபதிகளும் மிகுந்த விசுவாசத்துடனும் பாதுஷாவிடம் பணியாற்றி சாம்ராஜ்யத்திற்கு பெருமையும் புகழும் கம்பீரமும் சேர்த்தார்கள். இதெல்லாம் ஒரு புறம் நல்லபடியாக நடந்தாலும் தப்பியோடிய சித்தூர் மன்னர் உதய் சிங் அக்பரை சக்கரவர்த்தியாக ஏற்றுக் கொள்வதாக இல்லை. தன் தலைநகரை இழந்து அவமானப்பட்டாலும் அக்பர் பாதுஷாவிற்கு மன்னிப்புக் கடிதம் கூட அனுப்பாமலேயே சில ஆண்டுகள் கழித்து இறந்தார் அவர். ஆண்டு மார்ச் மூன்று ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டு. இந்த சித்தூர் மன்னருக்கு வாரிசாக பிறந்த ராணா பிரதாப் சிங் அக்பருக்கு ஏற்படுத்திய பிரச்சனைகள் சொல்லி மாளாதவை. என் தந்தைக்கு ஏற்பட்ட களங்கத்தை போக்குவேன். ராஜபுத்திர மானத்தை காக்க கடைசி மூச்சு வரை போராடுவேன். என் வீரம் கண்டு என் தாயின் மார்பகத்தில் மறுபடியும் பால் பெருமிதத்துடன் பூரித்து கொப்பளிக்க வேண்டும் என்று உணர்ச்சிகரமாக முழங்கிய ராணா பிரதாப் சிங் அக்பருக்கு எதிராக ஒரு அதிரடி படையை திரட்டிக் கொண்டு களத்தில் குதித்தார்.
இந்த புரட்சி வீரருக்கு அப்போது நாடு என்று சொல்லிக் கொள்ள ஒன்றுமே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படியும் ராணா பிரதாப் நிகழ்த்திய கொரில்லா போர் முகலாயர்களுக்கு பெரும் மைக்ரேன் தலைவலியாக அமைந்தது. உச்சகட்டமாக ஏப்ரல் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் மான்சிங் தலைமையில் வந்து சேர்ந்த பெரும் முகலாய படையோடு நேரடியாக மோதினார் ராணா பிரதாப் சிங். அக்பரின் பிரதான தளபதியான மான்சிங் தாக்குதலை சமாளிக்க முடியவில்லை. காயங்களோடு மயங்கிய நிலையில் இருந்த ராணாவை அவருடைய அருமை குதிரை சாய்டக் சுமந்து கொண்டு காட்டு பிரதேசத்தில் தப்பித்து புகுந்து எஜமானரை காப்பாற்றியது. உதவியது குதிரை மட்டுமல்ல, ஒரு நண்பரும் கூட. ஜாலா என்னும் பகுதியை ஆண்டு வந்த சிற்றரசர் நண்பர் ராணா பிரதாப் போலவே அவசரமாக உடை அணிந்து கொண்டு தொடர்ந்து போர் புரிந்து முகலாய படையை மேலும் சில மணி நேரங்கள் போக்கு காட்டியது ராணா பிரதாப் சிங் தப்புவதற்கு வசதியாக இருந்தது. ஜாலா சிற்றரசரை வெட்டி தள்ளிய பிறகே அது ராணா பிரதாப் சிங் அல்ல என்பதை புரிந்து கொண்டு வெறுத்து போனார்கள் முகலாய வீரர்கள். பிரதாப் சிங் மலைப்பகுதிகளில் தன் குடும்பத்தோடு பதுங்கி வாழ்ந்து தொடர்ந்து அக்பருக்கு எதிராக கொரில்லா யுத்தத்தை தொடர்ந்தார். உண்ண உணவு கிடைக்காமல் காட்டுப் பழங்களை சாப்பிட்டே ராணாவுக்கு ராணாவும் அவர் வீரர்களும் சமாளித்தது வியப்புக்குரியது. விடாமல் முனைப்பாக முகலாய படை துரத்த துரத்த இடம் மாறி மாறி தன்னம்பிக்கை இழக்காமல் மோதிக்கொண்டிருந்த பிரதாப் சிங் மேவார் பிரதேசத்தின் பல பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு காட்டியது ஆச்சரியமான விஷயம். பிரச்சனை பாதாளத்தில் வீழ்ந்தவர்களுக்கு நம்பிக்கை தரும் பாடம். கடைசி முறை மூச்சு வரை தன் போராட்டத்தை கைவிடாத ராணா பிரதாப் சிங் ஜனவரி பத்தொம்போது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் தன் ஐம்பத்தி ஏழாவது வயதில் காலமானார். இறக்கும் தருவாயில் தன் சகாக்களிடம் முகலாயர்கள் முன் மண்டியிடக்கூடாது என்று சத்தியம் வாங்கி கொண்ட பிறகே அவர் உயிரிழந்தார். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.